இந்த சோசியல் மீடியா யுகத்தில், இன்டர்நெட் காலத்தில் தமிழ் சினிமாவுக்கு எவ்வளோ பெரிய சோதனைகள்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த ஹீரோவுக்கு பிடிக்காத சில ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த படத்தை காலி பண்ணியே ஆகணும் ஒரு பக்கம் துடிக்கிறாங்க, அதை சாதிச்சு காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக இந்த இயக்குனரோ இந்த நடிகரோ நம்மளை முந்தைய படத்தில் தாக்கியிருந்தாரு, இல்லை பொதுவான ஒரு விழால நம்மளை குறித்து தப்பாக பேசியிருந்தாரு, அது மட்டும் கிடையாது, இது நம்ம கட்சிக்கு ஆப்போசிட்டாக இருக்க கட்சியோட ஆதரவாளராச்சே, அப்போ இவர் படத்தை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் கட்சிகளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வேலையை பண்ணுறாங்க. இது வந்து தமிழ் சினிமாவின் ஒரு மிகப்பெரிய சாபக்கேடாக மாறிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவோட கங்குவா படத்தை சொல்லலாம். இந்த கங்குவா படம் ரிலீஸுக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வீழ்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற அசைன்மெண்ட் சில பல குரூப்புகளுக்கு போச்சு. ஒரு பக்கம் vijay ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாமக இளைஞர்கள், இன்னொரு பக்கம் பிஜேபி கட்சியினர். ஸோ இவங்க நாலு பக்கமும் நாலா பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்ம கங்குவா படத்தை போட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க, நெகட்டிவிட்டியை பரப்பி விட்டாங்க, நெகட்டிவ் ரிசல்ட்டை பரப்பி விட்டாங்க. இதாலேயே பார்த்தீங்கன்னா இந்த படம் முதல் நாள் முதல் காட்சியிலிருந்தே படம் அடி வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க என்னதான் மோசமான படம்னாலும் அவங்க 2.5 வருஷம் உழைச்சிருக்காங்க, அவ்வளோ கோடி செலவு பண்ணிருக்காங்க, எப்படியும் ஆடியன்ஸ் ஒரு தடவை பார்த்துருவாங்க. ஸோ முதலுக்கு மோசம் இல்லாமல் போகும் அப்படிங்கிற நிலைமை இருக்கும்போது அந்த படம் மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ அதற்கு காரணம் இந்த நெகட்டிவிட்டி தான். இப்போ அது குறித்து நம்ம சூர்யாவின் மனைவியும் நடிகையுமான jyothika அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனையோட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் மிகப்பெரிய வெற்றி அடைந்த பல படங்கள் ரொம்ப மட்டமான படங்களாக இருந்திருக்கு, தரம் குறைந்த படங்களாக இருந்திருக்கு. ஆனால் அந்த படங்களை நான் கண்டிச்சிருக்கேன். ஆனால் அந்த படங்கள் விமர்சனம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவாங்க நம்ம விமர்சகர்கள், எப்படி ரொம்ப மட்டமான கமர்ஷியல் படங்களை. ஆனால் என் கணவர் சூர்யா 2.5 வருடம் அர்ப்பணிப்போட கடுமையான உழைப்போட அந்த படத்தை கொடுத்தாரு. ஆனால் இந்த படத்தை வந்து வேணும்னே கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், உணர்ந்தேன். இது வந்து எங்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு மாபெரும் அநீதின்னு ரொம்ப மன வேதனையோட சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ட்ரோல் செஞ்சாலும் நெகட்டிவ் ரிசல்ட்டை பரப்பி விட்டாலும் இந்த மாதிரியான ட்ரெண்டை ஆரம்பித்ததே உங்கள் கணவர் சூர்யாவும் அவருடைய தம்பி கார்த்தியும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவும் தான். 2012 2013 காலகட்டத்தில் ஒரு சில யூடியூப் ரிவ்யூவர்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்ததால தான் இப்போது அவங்க திருப்பி உங்களையே அடிக்கிறாங்க அப்படிங்கிற குரலையும் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. எது உண்மை அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். மொத்தத்தில் இந்த போக்கு கண்டிக்கத்தக்கது தான், வன்மையாக எதிர்க்கக்கூடியது. ஸோ பொறுத்தது பார்ப்போம், இந்த காலம் மாறி தமிழ் சினிமாவுக்கு பொற்காலம் பிறக்குமா இல்லையா என்று.